அதாவது பற்று வைத்துக் கொள்வதென்றால் ஆசை அல்ல, பற்றி கொள்கிறோம். ஒரு மனைவியை பார்க்கும்போது அவளுடைய கணவன் நான், அவளுக்காக நான் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, அவள் தான் எனக்கெல்லாம், அவள் தான் இந்த உலகம், அவள் தான் இந்த வாழ்க்கை, அப்படியெல்லாம் நினைச்சு பற்றை அங்கு செலுத்திக் கொள்கிறோம். ஆனால் நம் உள்ளிருக்கும் கண்ணாடி என்னும் ஆன்மாவின் மீது பற்று இல்லாமல் வெளிப்பற்றுகள் இருப்பதனால் நாம இந்த துன்பத்துக்கு ஆளாகிறோம். துன்பம் என்றால் ஒரு விஷயத்தை நான் நல்லா சொல்றேன். நமக்கு தேவையானது நடக்கும் பொழுது நமக்கு இனிமை, நமக்கு தேவையற்றது நடக்கும் பொழுது துன்பம். இப்போ உதாரணத்துக்கு பசங்களை வளர்க்குறோம், நம்பிக்கையோட வளர்க்குறோம். அந்த பசங்க அந்த நம்பிக்கையை உடைச்சிட்டு பெரியவனாகும் போது நமக்கு ஏதாவது செய்யாத போது நமக்கு துன்பம் ஏற்படுகிறது. அதே பசங்க நம்ம பேர்ல நம்பிக்கை வச்சு அப்பா அம்மா நமக்கு எல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு பண்ணும்போது அது இன்பமா மாறுது. இது போல ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் நம்மை அதில் செலுத்தி பற்றி கொள்கிறோம். இந்த பற்றுக்களை விட வேண்டும் என்று சொல்வதுதான் ஆன்மீகம். இந்த பற்றுக்கள் இருக்கும் பொழுது உன்னால நிறைநிலை அடைய முடியாது. நிறைநிலை அடைய முடியாதுன்னா என்ன? நிறைநிலை எதற்காக அடைய வேண்டும்? நிறைநிலை என்பது ஒரே, அதாவது நீங்கள் கண்ணாடியாக மட்டுமே, நீங்கள் தான் கண்ணாடி என்பதை உணர்ந்து கொள்வதுதான் நிறைநிலை.